வணக்கம் என் அன்பு நேயர்களே, மீண்டும் ஒரு முறை உங்களோடு இணைகிறேன், மகிழ்கிறேன். இது KelvigalAayiram நேரம். கேள்விகளால் நமது பகுத்தறிவையும் பட்டறிவையும் புதுக்கிக் கொள்ளுகிற நேரம். தேர்தல் நெருங்க நெருங்க எதிர்பார்த்ததைப் போலவே கருத்து கணிப்புகள் ரெக்கை கட்டி பறக்கின்றன. சில கட்சிகளுக்கு முன்னுரிமை எந்த அடிப்படையில் தரப்படுகிறது என்பது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. இந்த கருத்து கணிப்பின் போது களச்சூழல்கள் கவனத்தில் கொள்ளப்படுகிறதா, கருத்தில் கொள்ளப்படுகிறதா என்பது மிக முக்கியமான கேள்வி. எந்த அடிப்படையில் இந்த கருத்து கணிப்புகள் எடுக்கப்படுகின்றன? யாருக்காகவது சாதகம் செய்ய வேண்டும் என்ற நோக்கில் எடுக்கப்படுகிறதா, இல்லையில் உண்மையிலேயே நடுநிலை இருக்கிறதா என்று பல்வேறு கோணங்களில் இந்த தலைப்பை பற்றி நாம் இன்றைக்கு விவாதிக்க இருக்கிறோம். விவாதத்தில் போவதற்கு முன்னால் வழக்கமான ஒரு குறள், இன்றைக்கு மிகவும் பொருத்தமான குறளும் கூட. ஐயப்படாதது அகத்து உணர்வானை தெய்வத்தோடு ஒப்பக்கொழல். ஐயப்படாதது அகத்து உணர்வானை, அகத்தது உணர்வானை, சாரி. அடுத்தவனின் மனக்கருத்தை சந்தேகத்திற்கு இடமில்லாமல் கண்டுகொள்ளும் ஆற்றல். அடுத்தவன் மனதில் உள்ளதை, கருத்தை சந்தேகத்திற்கு இடமில்லாமல் கண்டுகொள்ளும் ஆற்றல் உள்ளவனை தெய்வத்திற்கு சமமாக மதிக்க வேண்டும். அடுத்தவனின் மனக்கருத்தை, அடுத்தவனின் மனதில் உள்ளதை சந்தேகத்துக்கு இடமில்லாமல் சொல்லுகிறதா இந்த கருத்து கணிப்புகள்? இது Thirukural எழுப்புகிற கேள்வி. இதனை அடியொற்றி இன்றைக்கு நாம் விவாதிக்க இருக்கிறோம். விவாதத்தில் கலந்து கொள்வதற்காக அரங்கில் மூன்று விருந்தினர்கள், அவர்களை அறிமுகம் செய்கிறேன். அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தினுடைய செய்தி தொடர்பாளர் CR Saraswati, அவரை அன்போடு வரவேற்கிறேன். வணக்கம். திரு நாராயணன், பாரதிய ஜனதா கட்சி, அவரையும் அன்போடு வரவேற்கிறேன். வணக்கம். திரு ஷியாம் அவர்கள் மூத்த பத்திரிகையாளர், அவரையும் அன்போடு வரவேற்கிறேன். வணக்கம். திரு ஷியாம், எனக்கு தெரிஞ்சு Tamilnadu ட்டில் இந்த கருத்து கணிப்புங்கிற சடங்கை தொடங்கி வச்சது நீங்கள் தான் நினைக்கிறேன். இது என்ன அடிப்படையில் இந்த கருத்துக்கு? ஏன்னா ஒரு நாடாளுமன்ற தொகுதின்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு 2 லட்சம், 3 லட்சம், 4 லட்சம் உறுப்பினர்கள் வாக்காளர்கள் கூட இருப்பாங்க. அத்தனை பேருடைய மனதிலும் என்ன இருக்கிறது என்பதை கண்டு அறிந்து சொல்வது என்பது பகீரத பிரயத்தனம், நடக்கவே நடக்காது. அப்படி இருக்கும்போது என்ன அடிப்படையில் இந்த கருத்து கணிப்புகள் முன்வைக்கப்படுகின்றன? எப்படி மக்களுடைய மனப்போக்கை கண்டுபிடிக்கிறீர்கள்? அது எப்படி சாத்தியம்?
நீங்கள் குறிப்பிட்ட குறள் மிகவும் அருமையான ஒரு குறள். இதற்கு தமிழிலே வந்து ஒரு சின்ன ஒரு சொல் உண்டு, சொற்றொடர், ஐயன் திரிபுர கூறுதல்.
திரிபு அற
ஐயம் திரிபர கூறுதல். இந்த ஐயம் திரிபர கூறுதல் என்பது கொஞ்சம் கடினமான ஒரு விஷயம்தான். இது எனது பத்திரிகையியல் கல்லூரி காலகட்டத்தில் இது ஒரு பாடமாகவும் இருந்தது. சிஃபாலஜி என்று அதற்கு பெயர். அதாவது வாக்கெடுப்பியல் விஞ்ஞானம். அதை தமிழ்படுத்தினால் சுருக்கமாக சொன்னால் தேர்தல் விஞ்ஞானம் என்று நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். 1824 காலகட்டத்திலே வந்து இது அமெரிக்காவில் முதல் முதலிலே துவங்கியது. ஒரு பென்சில்வேனியாவின் ஒரு பத்திரிகையை வந்து இதை தொடங்கி நடத்துகிறது. பத்திரிகை தான் முதலிலே தொடங்கியது. அப்போது இருந்த அந்த ஜனாதிபதி தேர்தலிலே அவர்கள் சரியாக அதை உரைத்தார்கள். எனவே அது மிகவும்
இல்லை, என்ன காரணத்துக்காக இந்த கருத்து கணிப்பு வருதுங்க?
காரணம் என்னவென்றால்
அது என்ன சாதிக்க போகுது, எதுக்காக அது?
1900 இந்த காலகட்டத்திலே காரணத்தை பட்டவர்த்தனமாகவே சொல்லியிருக்கிறார்கள். என்னவென்றால் சர்க்குலேஷனை உயர்த்துவது. பட்டவர்த்தனமாகவே சொல்லியிருக்கிறார்.
சரி சரி.
1916
அது மக்கள் மனசில் ஒரு பரபரப்பை கூட்டுறது, சர்க்குலேஷனை கூட்டுறது.
லிட்ரரி டைஜஸ்ட் என்று ஒரு பத்திரிகை, அது வந்து ஒரு பெரிய அளவிலே கருத்து கணிப்பு நடத்துகிறது.
சரி.
அதாவது ஏராளமான தபால் அட்டைகளை வாங்கி, போஸ்ட் கார்டுகளை வாங்கி அமெரிக்கா பூராவும் அதை அனுப்புகிறது.
சரி.
20 லட்சம் போஸ்ட் கார்டுகளை அது அந்த காலகட்டத்திலேயே அனுப்பியிருக்கிறது. அப்போது அது இதற்கான காரணத்தை சொல்லியிருக்கிறது. இன்றைக்கும் அது இணையத்திலே பார்க்க கிடைக்கிறது. என்னவென்றால் இது வந்து எங்களது சர்க்குலேஷனை உயர்த்துவதற்காக நாங்கள் செய்கிற முயற்சி என்று. இன்றைக்கு தொலைக்காட்சிகளும் கூட அதைத்தான் செய்கின்றன என்பதுதான் எனது கணிப்பு. அதாவது ஒரு பரபரப்பை ஏற்படுத்துவதற்கு ஒரு வியூவர்ஷிப் அதற்கு கிடைக்கிறது. இதுதான் அதோட நோக்கம்.
எப்போவாவது ஒரு தடவை அவங்க சொல்கிற கருத்து கணிப்பு உண்மையாக வந்துச்சுன்னா கூட எல்லோருக்கும் தெரியாது. அதை குருவி உட்கார பரம்படம் விழுந்த கதைன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி தான் அது. ஏதோ எதேச்சியாக
பல நேரங்களில் கருத்து கணிப்புகள் தவறுகின்றன என்பதும் வந்து உண்மைதான்.
நிஜமாவதற்கு எந்த காரணமும் இருக்கிறதா எனக்கு தெரியல.
அதற்கு முக்கிய காரணம் என்னவென்றால், இந்தியா மாதிரியான ஒரு நாட்டிலே நாடு முழுவதுக்குமான கருத்து கணிப்பு என்பது மிகவும் கடினம், மிக மிக கடினம். காரணம் வந்து மனநிலைகள் மிகவும் மாறும். அமெரிக்கா மாதிரி நாட்டிலேயே கடினம். என்னவென்றால் அதில் popular vote, electoral college vote என்று ரெண்டு இருக்கிறது. பாப்புலர் ஓட் என்பது மக்கள் பூராவும் ஓட்டு போடுவது. அதிலே வந்து நமக்கு சதவீத அடிப்படையிலே கூட வந்துவிடும். ஆனால் மாநில வாரியாக வந்து எலக்டோரல் காலேஜ் ஓட்டுகள் போட்டிருப்பார்கள். அந்த மாநிலத்தில் யார் அதிக ஓட்டு வாங்குகிறார்களோ அவர்களுக்கு அந்த எலக்டோரல் காலேஜ் ஓட்டு மொத்தமாக வந்துவிடும். ஆக பாப்புலர் ஓட்டு கூட வாங்கி தோற்று போன ஜனாதிபதிகளும் வந்து அமெரிக்காவிலே இருக்கிறார்கள். அதாவது மக்கள் விருப்பம் வேறவாக இருக்கும், ஆனால் எலக்டோரல் காலேஜ் மூலமாக இன்னொருவர் ஜனாதிபதி ஆகிவிடுவார். இது ஒரு வித்தியாசமான ஒரு விஷயம்தான். இதில் வந்து தவறு எங்கு ஏற்படுகிறது என்பதை நாம் முதலிலே சுட்டிக்காட்ட வேண்டும். தவறு எங்கு ஏற்படுகிறது என்றால் சாம்பிள் சைஸில் ஏற்படுகிறது. நீங்கள் சொன்னது சரியான விஷயம். ஒரு 10 லட்சம் பேர் கொண்ட ஒரு மக்களவை தொகுதியிலே எத்தனை பேர் கொண்ட அந்த சாம்பிளை நம்மால் எடுக்க முடியும், மாதிரியை நம்மால் எடுக்க முடியும் என்றால் யாராக இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் தான் எடுக்க முடியும். நூற்றுக்கணக்கில் அல்லது ஆயிரக்கணக்கில் தான் எடுக்க முடியும்.
அவ்வளோதான் போக முடியும்.
அது வந்து உண்மையான மக்கள் மனநிலையை பிரதிபலிக்குமா என்றால் அந்த சாம்பிள் ட்ரூ ரெப்ரசன்டேட்டிவ் சாம்பிளாக இருந்தால் உண்மையாகவே வந்து அந்த டெமோகிராஃபியோட சாம்பிளாக இருக்க வேண்டும், ஜனத்தொகையின் மாதிரியாக இருக்க வேண்டும். உதாரணமாக விவசாய கல்லூரியிலே மண் மாதிரி எடுக்க வேண்டும் என்றால் ஒரு ஏக்கர் நிலத்திலே பல்வேறு இடங்களிலிருந்து எப்படி மண்ணை எடுத்து அதை ஒன்றாக கொட்டி கலந்து எப்படியெல்லாம் பிரிக்க வேண்டும் என்று ஒரு ஸ்கொயரிங் மெத்தட் உண்டு. அப்படி எடுத்தால்தான் அது உண்மையான மண் மாதிரியாக இருக்கும். அதுபோல வந்து இங்கும் அப்படி எடுக்க வேண்டும். உதாரணமாக நமக்கு 19 வயதுக்கு கீழ் உள்ள முதல் தடவை வாக்காளர்கள், 29 வயது, 39 வயது, 49 வயது, இப்படி வயது வாரியாக இந்த சாம்பிள்கள் எடுக்கப்படுகின்றனவா என்றால் இல்லை.
இல்லை.
அது ஒரு பெரிய கோளாறு.
இப்போ இந்த எலெக்ஷனில் தான் டிசைடிங் ஃபேக்டர்.
கண்டிப்பாக 5.9 கோடி வாக்காளர்கள் இருக்கிறார்கள். குறைந்தபட்சம் 4.25 கோடி வாக்காளர்கள் வந்து ஓட்டு போடுவார்கள். இந்த 4.25 கோடி வாக்காளர்களிலே வந்து 39 வயதுக்கு கீழே உள்ளவர்கள் எவ்வளவு பேர் ஓட்டு போட போகிறார்கள் என்பதை நாம் முதலிலே அனுமானிக்க வேண்டும்.
ம் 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 ம்
அனுமானித்து அதற்கு தகுந்த மாதிரி நாம் சாம்பிளை நாம் டிசைட் செய்ய வேண்டும். உதாரணமாக 39, இப்போ மதுரையிலே சித்திரை திருவிழா நடக்கிறது. 39 வயதுக்கு கீழ் உள்ளவர்கள் ஓட்டு குறைவாக போட்டு விட்டால் நமக்கு எப்படி தெரியும்? தெரியாமலேயே போய்விடும். ஆக மதுரையிலே நாம் எடுத்த சாம்பிளே வந்து தவறாக முடிவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அடுத்தது வந்து ஏன் தவறாக முடிகிறது என்றால் பயஸ், பாரபட்சம். அதாவது இந்த கருத்து கணிப்பை நடத்துகிற நிறுவனத்தின் அல்லது கருத்து கணிப்பை நடத்துபவர்களின் பாரபட்சம். நீங்கள் சொன்னது போல 1989 நாங்கள் முதல் முதலிலே வந்து தமிழ் கூறும் நல்லுலகுக்கு இந்த கருத்து கணிப்பு முறையை வந்து அறிமுகப்படுத்தினோம். அப்போது அது கம்ப்யூட்டர் கணிப்பு என்று பெயர் வைத்திருந்தோம். நிறைய பேர் அதை கிண்டல் எல்லாம் செய்தார்கள். அந்த கருத்து கணிப்பிலே வந்து இந்த பயசை எடுப்பதற்காக ஒரு வழி வைத்திருந்தோம். என்னவென்றால், ஒன்று, இதே போல வந்து நிறைய பேருக்கு கார்டு அனுப்புவதன் மூலமாக நேரடியாக வாக்காளர் மனநிலையை தெரிந்து கொள்ளுதல். இரண்டாவது, நமது நிருபர்களை அனுப்பி வாக்காளர் மனநிலையை தெரிந்து கொள்ளுதல். மூன்றாவது, நமது ஏஜென்ட்டுகள் மூலமாக வாக்காளரின் மனநிலையை தெரிந்து கொள்ளுதல். இந்த மூன்றையும் ஒன்றாக கலந்து அந்த எரர் தவறை வந்து ஆவரேஜ் பண்ண முயற்சித்தோம்.
இல்லை, நீங்கள் சொல்கிறதுல இந்த செய்தியாளர்கள் மூலமாக போகிறத விட ஏஜென்ட்டுகள் மூலம் சொல்றீங்க, முகவர்கள் மூலமாக போகிறதுல கொஞ்சம் ஆழமான இது கிடைக்கிறது வாய்ப்பு. ஏன்னா முகவர் வந்து நிறைய பேர்கிட்ட பழகக்கூடிய, ஆனாலும் அந்த முகவரும் நேர்மையாளராக இருக்க வேண்டும், அது முக்கியமானது.
கண்டிப்பாக அதாவது அதுதான் அந்த பயஸ், அந்த கருத்து கணிப்பை நடத்துபவர்களின் பாரபட்ச தன்மை. உதாரணமாக நான் ஒரு குறிப்பிட்ட கட்சியை விரும்புவனாக இருந்தால் எனக்கு நீங்கள் வந்து ஒரு 100 படிவத்தை அனுப்பியிருந்தீர்கள் என்றால் 100 படிவத்தையும் நானே வந்து நிரப்பி விடுவேன். அந்த இடத்தில் தான் இந்த தவறு வந்து ஏற்படுகிறது. இதை வந்து நாம் எப்படி ஓரளவுக்கு எப்படி சரி செய்யலாம் என்றால் பல்வேறு முறைகளின் மூலமாக இதை வந்து நாம் சராசரிப்படுத்தினோம் என்றால் ஓரளவுக்கு சரி செய்யலாம்.
ம் ம் ம்
அப்படி இருந்தும் கூட இந்தியாவிலே எடுக்கப்படுகின்ற கருத்து கணிப்புகளிலே குறைந்தபட்சம் 10 முதல் 15% வரை மார்ஜினல் எரர் வருகிறது, எரர் மார்ஜின் இருக்கிறது என்று தான் சொல்கிறார்கள்.
சரி.
ஆனால் அதிகபட்சமாக 3% தான் எரர் மார்ஜின் வர வேண்டும். ஆனால் அப்படி இங்கு வருவதாக தெரியவில்லை. அடுத்தது, லேட் ஸ்விங் அது வந்து நம் கணக்கிலே வருவதே இல்லை. லேட் ஸ்விங் என்றால் என்னவென்றால், உதாரணமாக மே மாதம் ஏப்ரல் மாதம் 18ஆம் தேதி தேர்தல் என்றால் ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி நடக்கிற ஒரு சம்பவம் அந்த தேர்தலை பாதிக்கும். நானே எனக்கு உதாரணம் சொல்ல முடியும். 1998 வந்து தேர்தல் நடக்கும்போது ஆமாம், லேட் ஸ்விங் எப்படி இப்போ உதாரணமாக நமது நாராயணன் அவர்கள் கூட அதை ஒத்துக்கொள்வார் என்று நினைக்கிறேன்.
அது இம்மீடியட் காசுன்னு சொல்லுவாங்களா ஆங்கிலத்தில்? இம்மீடியட் காசு.
கோயம்புத்தூரில் ஒரு பெரிய வெடிகுண்டு சம்பவம் நடந்தது. இந்த வெடிகுண்டு சம்பவம் நடந்ததற்கு அடுத்த ஒரு சில தினங்களிலே வந்து வாக்குப்பதிவு நடக்கவிருக்கிறது. அந்த வெடிகுண்டு சம்பவத்தை அப்படியே வந்து பல்வேறு தொலைக்காட்சிகள் வந்து ஒளிபரப்பின. ஆக அதனால் ஏற்பட்ட லேட் ஸ்விங் தமிழ்நாட்டில் இருக்கின்ற எல்லா தொகுதிகளிலுமே பிரதிபலித்தது. திமுக தமாக கூட்டணி, ஆனால் வந்து அவர்களால் வந்து 10 சீட்டுகள் தான் வெற்றி பெற முடிந்தது. 30 தொகுதிகளை வந்து அதிமுக வந்து அப்போது கைப்பற்றியது. இந்த லேட் ஸ்விங் வந்து எப்படி ஏற்பட போகிறது என்பது நமக்கு உண்மையிலேயே தெரியாது. அடுத்தாற்போல் இன்னொன்று இருக்கிறது, அதற்கு பேண்ட் வேகன் எஃபெக்ட் என்று பெயர். அதாவது வெற்றி வாகனத்தில் ஏறுகிற தன்மை. ஒரு சாதாரண ஒரு பஸ் நிலையத்திற்கு போனால் கூட எந்த பஸ் முதலில் போகிறது என்று கேட்பார்கள். அந்த பஸ்லேயே போய் ஏறுவார்கள். பட்டுக்கோட்டையிலிருந்து தஞ்சாவூருக்கு போக வேண்டும், பட்டுக்கோட்டை பஸ் ஸ்டாண்ட் போய்விட்டோம், எந்த பஸ் தஞ்சாவூருக்கு முதலில் போகிறது என்றால் இந்த பஸ்ஸில் கூட்டம் இருக்கும், நின்று கொண்டு தான் போவான். இருந்தாலும் ஒரு 5 நிமிடம் முன்னால் போவதிலே அவனுக்கு ஒரு ஆசை. இது வந்து மனித மனம். இதே போல வந்து வெற்றி பெறுகிற வேட்பாளருக்கு வாக்கு போடுகிற தன்மை. இதற்கு வெற்றி பெறுவது போன்ற ஒரு பிம்பத்தை வந்து கட்டமைக்க வேண்டும், பெர்செப்ஷன் பாலிடிக்ஸ். அந்த பிம்பத்தை கட்டமைத்தால் ஒரு சிறிய பகுதி, ஒரு 2 அல்லது 3%
இப்போ நீங்கள் சொல்கிற இந்த முயற்சி தான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கா?
கூட்டணிகளே அப்படிப்பட்ட முயற்சி தான் எப்போதுமே. கூட்டணிகள் எதற்காக என்றால் எல்லோரும் நம்மிடம் வருகிறார்கள், ஆக அவ்வளவு பெரிய பலவானா இவர், எல்லோரும் போய் சேர்கிறார்களே, மெகா கூட்டணி உடைந்து விட்டது.
அது கூட உடஞ்சிருச்சே.
அது அதாவது இதில் எப்படி பிரச்சனை என்றால், அரசியல் என்றாலும் சரி, Cinema என்றாலும் சரி, அல்லது எதுவாக இருந்தாலும் ஒரு பிம்பத்தை கட்டமைப்பது, ஒரு பிராண்டிங் என்பது தேவைப்படுகிறது. நாமே வந்து ஒரு சில பிராண்ட் அதை வந்து நாம் விரும்புகிறோம். காரணம் வந்து அதற்கு கிடைக்கிற விளம்பரம். உண்மையிலேயே அது தரம் இல்லாததாக கூட இருக்கும். ஆனாலும் கூட அந்த விளம்பரத்தின் காரணமாகவும் அந்த பிம்பத்தின் காரணமாகவும் சிறிது நாட்களுக்கு அது ஓடத்தான் செய்யும். அந்த சிறிது நாள் ஓட்டமே வந்து தேர்தல் காலத்திற்கு போதும் என்பது ஒரு கணக்கு. ஏனென்றால் இது கிட்டத்தட்ட ஒரு மாதத்திற்குள் எல்லாமே முடிந்துவிடும். எனவே பிராண்டிங்க்கு முயற்சி செய்வார்கள். இப்போது லேட் ஸ்விங்கில் ப்ராப்ளம் என்ன என்றால், இப்போ உதாரணமாக நமது பொள்ளாச்சி எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த பொள்ளாச்சி விஷயம் எந்த அளவுக்கு தேர்தலை பாதிக்கப் போகிறது, தேர்தல் முடிவுக்கு பிறகுதான் நமக்கு தெரியும். ஆனால் இப்போது எனக்கு என்ன தோன்றுகிறது என்றால் அது பெரிய அளவுக்கு பாதிக்கும் என்று நான் நினைக்கிறேன். ஏனென்றால் ஒரு கொங்கு மண்டலத்தை சுற்றி வந்து ஒரு சில பிம்பங்கள் கட்டமைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த பொள்ளாச்சி விஷயம் என்பது அந்த பிம்பங்களை எல்லாம் உடைத்து எறியுமோ என்கிற ஒரு சந்தேகம் என்னை போன்றவர்களுக்கு இருக்கிறது. உண்மையிலேயே அது பிரதிபலிக்காமல் போகிறதா என்னவா அது என்னால் சொல்ல முடியாது. ஆனால் இன்றைய தேதிக்கு இந்த தேர்தலுக்கான லேட் ஸ்விங் எஃபெக்ட் என்பது பொள்ளாச்சியிலே இருக்கிறது.
சரி, நாம் நாராயணன் இதுலேருந்தெல்லாம் கொஞ்சம் வெளியே வந்து ஒரு சாமானியனாக எனக்கு இதெல்லாம் அந்த நவீன யுக்திகள், விஞ்ஞானம் இதெல்லாம் வச்சுட்டு மனத்தை கண்டுபிடித்து விட முடியும் என்று எனக்கு நம்பிக்கை இல்லை. தனிப்பட்ட முறையில் நான் சொல்கிறேன், நான் மற்றவங்களுக்கு எப்படின்னு தெரியாது. இதை தாண்டி வந்து என்னுடைய பார்வை, களச்சூழல்னு ஒன்று இருக்குது. ஒவ்வொரு மனிதனும் தன்னை சுற்றி நடக்கக்கூடிய ஒவ்வொரு சம்பவத்தையும் பார்க்கிறான். இந்த அரசு எனக்கு என்ன செய்தது, எனக்கு அதனால் நன்மையா தீமையா, நான் விடுகிற பெருமூச்சு நிம்மதி பெருமூச்சா இல்லைன்னா ஏக்க பெருமூச்சா, இந்த பெருமூச்சுக்கு யார் காரணம், இதை நான் எப்படி தவிர்ப்பது, இந்த கேள்விகள்லாம் தேர்தல் சமயத்தில் வரணும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அதை மனதில் வைத்துத்தான் தேர்தலில் வாக்காளர்கள் ஓட்டு போடுவார்கள். அதுதான் தேர்தல் வெற்றியை தீர்மானிக்கும் என்று நான் நம்புகிறேன். இன்றைய களச்சூழல் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அதாவது நீங்கள் சொல்கிறது ஃபேக்டர்ஸ் ஆஃப் ஓட்டிங், என்னென்ன காரணிகள் இந்த ஒரு கட்சிக்கு ஓட்டு போடுறோம்.
ம் ம்
ஆனால் அது ஒவ்வொரு குடும்பத்திற்கு குடும்பம், அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு மனிதர், கணவன் மனைவிக்குள்ளேயே மாறுபடும்.
மாறுபடலாம், கண்டிப்பாக கண்டிப்பாக மாறும். ம் ம் ம்
ஏனென்று சொன்னால் ஒரு சிலர் இந்த சமுதாயத்திற்கு இந்த அரசாங்கம் என்ன செய்தது அல்லது அந்த கட்சி என்ன செய்தது, ஒரு சிலர் என்னுடைய குடும்பத்திற்கு இதனால் என்ன லாபம், ஒரு சிலர் எனக்கு என்ன லாபம் அல்லது நஷ்டம், இப்படி யோசனை பண்ணுவாங்க.
ம் ம் ம்
அதே மாதிரி இப்போ சமீப காலங்களில் நம்ம பார்க்குற ஒரு மறுக்க முடியாத ஒரு விஷயம் வந்து பணம், அது ஒரு குறிப்பிட்ட சதவிகிதத்துக்கு.
ம் ம்
இப்படி நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குது.
ம்
அந்த மாதிரி மனம், பணம், குணம் நிறைய இருக்குதுன்னு வச்சுங்களேன். ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கும்பொழுது இந்த தேர்தலை பொறுத்து நான் தமிழ்நாட்டை பற்றி மட்டும்தான் இப்போ பேசுகிறேன்.
ம் தமிழ்நாட்டை பற்றி மித்து பேசுவோம்.
நான் தமிழ்நாட்டை குறித்து தான் பேசுகிறோம். Tamilnadu குறித்தவர்களும் இப்போ ஷியாம் அவர்கள் சொன்னது மாதிரி எனக்கு என்னுடைய நினைவு சரியாக இருக்கும் என்றால், நான் மாணவ பருவத்தில் இருக்கும்போது ஷியாம் சாரோட அந்த தராசு இதை வாங்கி படிப்பாப்ப, அது ஒன்று தான் பெரிய அளவில் இருந்துச்சு.
ம் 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 ம்
அதில் இன்ஃபேக்ட் இவங்க வந்து ஓட்டு பெட்டிலே ஓட்டு போட வைப்பாங்க,
ம் ம் ம்
பேலட் பாக்ஸ் சர்வேன்னு பேர். பேலட் பாக்ஸ் சர்வேன்னு பேர்.
பேலட் பாக்ஸ். அது ஒரு வித்தியாசமான யுத்தி. அது அவர் சொன்னது போல் அந்த அந்த அவர் நடத்திய அந்த தொழிலுக்கு அவர் வந்து அதை விறுவிறுப்பை கூட்டி செய்ய வேண்டும் என்பதற்காக அதில் ஒன்றும் தவறு ஒன்றும் கிடையாது.
ம் ம்
ஆனால் இந்த மூட் ஆஃப் the பப்ளிக்னு சொல்லுவாங்க, ஜென்ரல் மூடு. இப்போ நான் வந்து ஒரு கட்சியை சார்ந்திருக்கிறேன் என்றால் தவறு இருந்தால் கூட ஓட்டு போடலாம் அப்படின்ற மாதிரி சில பேர் இருப்பாங்க.
ம் ம் ம்
ஆனால் ஜென்ரல் மூடுன்னு வரும்பொழுது எனக்கு தெரிந்து இதனால் வரையில் கருத்து கணிப்பில் எப்படி இருந்தன அப்படின்றத, இப்போ சென்ற முறை ஒரு தனியார் தொலைக்காட்சியினுடைய கணிப்பு என்பது 100% சரியாக இருந்துச்சு.
ம் இல்லை, அது நான் சொன்ன மாதிரி இந்த குருவி உட்கார பனம்பழம் விழுந்த கதையாக அது எப்போவாவது ஒரு தடவை நடக்கும்.
அதில் வந்து நான் பேர் சொல்ல விரும்பலை. இல்லை, அதே தான் அது இல்லை, அது நடக்கும். ஆனால் ப்ராப்ளம் என்னன்னா, அங்கே ஒரு காலத்தில் எப்படி இருக்கும்னா, விட்டா ஃபுல் த்ராட்டில் ஜெயிச்சிருவாங்க.
ம் ம்
ரொம்ப மோசமாக இருக்கும். ஒரு 234 தொகுதினா ஒரு 150 தொகுதி திமுகவுக்கோ அல்ல அண்ணா திமுகவோ போகும். இப்படிலாம் இருந்துச்சு. ஆனால் சமீப காலங்களாக அந்த மாதிரி இல்லை. இஷ்யூ பேஸ்டாக வரும்போது ஆனால் மக்கள் வந்து தன்னுடைய தொகுதிக்கு என்ன செய்தார்கள்னு நினைக்கிறாங்களான்னா அந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சு உண்மையிலேயே இல்லை.
இல்லை இல்லை, இல்லாமல் இருக்காது, அதனுடைய விழுக்காடு குறைவாக இருக்கும்.
இது உண்மையிலே இல்லை. நான் சொல்கிறேன், அதை நான் வருத்தப்படக்கூடிய விஷயம்னு சொல்ல வரேன் நான்.
ஆ ஆ ம் கண்டிப்பாக. ம்
ஏனென்று சொன்னால் இன்றைக்கி இருக்கக்கூடிய தொழில்நுட்பங்கள் அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை பரந்த அளவில் உலகத்தில் இருக்கிற நாட்டு நடப்புகளை எல்லாமே நாம் வந்து ஒரு ஒரு கைபேசியில் பார்த்து விடுகிறோம் என்கின்ற காரணத்தினால அந்த மாதிரி நினைக்கிறாங்களா? என்னுடைய சவுத் மெட்ராஸ்க்கு அவர் என்ன செஞ்சார், சென்ட்ரல் மெட்ராஸ்க்கு என்ன செஞ்சார், அப்படி இல்லாத ஒரு ப்ராடர் லுக்கில் தான் வந்து இந்த ஒரு பரந்துபட்ட பார்வையில் தான் மக்களவைக்கான பாராளுமன்ற தேர்தலுக்கு மக்கள் வாக்களிக்கிறாங்க. நீங்கள் சொல்கிற விஷயம் கவுன்சிலர் எலெக்ஷன்லையோ அல்லது மாநகராட்சி நகராட்சி தேர்தல்கள்லையோ அல்லது சட்டமன்ற தேர்தலில் இருக்கலாம். ஆனால் இங்கே பாராளுமன்றம்னு வரும்பொழுது ஒரு பரந்துபட்ட பார்வையில் தான் வாக்களிக்கிறாங்க. ஆனால் மக்கள் இந்த முறை எப்படி வாக்களிக்க போகிறார்கள்? இப்போ இந்த கருத்து கணிப்பு என்பது எப்பொழுதுமே நமக்கு தேவைன்னா இல்லை இது கருத்து கணிப்பு இல்லை, இது கருத்து திணிப்பு அப்படின்னு கட்சிகள் சொல்றது போல. நீங்கள் என்ன வந்து சாமானியான நீங்களும் சொன்னீங்க, நானும் ஒரு சாமானியான தான் பேசுகிறேன்.
சரி. ஆ
ஆனால் இந்த கருத்து கணிப்பிலெல்லாம் சரியாக வருமானா அவங்களும் ஒரு என்ன சொல்லுவீங்க, ஒரு மூடு, அதை பார்த்து அவங்களும் பண்ணுறாங்க. ஆனால் தமிழகத்தை பொறுத்தவரையில் இது நாள் வரையில் எப்படி இருந்துச்சுன்னா, என்னை பொறுத்தவரையிலும் ஒரு 50% மேலான வாக்குகள் இரண்டு கட்சிகளுக்காக போய்கொண்டிருந்த வாக்குகள், திமுக அதிமுக, இந்த ரெண்டு கட்சிக்கு தான் போய்கிட்டு இருந்துச்சு.
சரி. ஆ ம் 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 ம்
அதன் பிறகு வரக்கூடிய வாக்குகள் சின்ன சின்ன கட்சிகள் வந்து சதவீதம் வாக்கு வங்கிகளாக சதவீதம் இருந்துச்சு. ஸோ டிசைடு செய்வது என்பது யார் அதிக வாக்குகளை பெறுகிறார் என்பதை ஒட்டித்தான் இந்த வெற்றி தோல்வி நிர்ணயிக்கப்படுகிறது. அப்படி வரும் பொழுது பொதுமக்கள் என்று, அதாவது அரசியல் சாராதவர்களுடைய வாக்குகள் ஒரு 10-20% தான் இருக்குது தமிழ்நாட்டில். என்னை பொறுத்தவரையில் நான் தவறாக கூட இருக்கலாம். ஏனென்று சொன்னால் இங்கே 70-80% குடும்பங்கள் ஏதோ ஒரு வகையில் அரசியல் கட்சிகளை சார்ந்து அதன் மூலம் ஏதோ ஒரு வாழ்க்கை முறையை, வாழ்க்கை நலனை வந்து அதன் மூலம் அமைச்சுக்கிட்டாங்க. பாலிடிக்ஸ் is a profession அப்படின்ற அளவுக்கு தான் தமிழ்நாட்டில் கடந்த 50 வருடங்களில் இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அந்த 10-15% மக்கள் என்ன செய்ய போகிறார்கள்? மிக முக்கியமான விஷயம் இது வந்து எந்த கருத்து கணிப்பிலையும் நான் பார்க்கல. மிக மிக முக்கியமான விஷயம், அதிமுகவினுடைய தலைவராக இருந்த செல்வி ஜெயலலிதா அவர்கள் இல்லை, அதே போல திமுக தலைவர் கருணாநிதி அவர்கள் இல்லை. இவர்கள் இருவரை சுற்றித்தான் கடந்த 25 வருடங்களாக அரசியல் இருந்துச்சு. கருணாநிதி அவர்களை சுற்றி 50 வருடங்களாக அந்த தமிழ்நாட்டு அரசியல் இருந்துச்சு. ப்ரோ கருணாநிதி, ஆன்டி கருணாநிதி, இதுதான் தமிழ்நாட்டினுடைய அரசியல்.
கரெக்ட்.
அதை யாராலுமே மறுக்க முடியாது.
ஆமாம். ஆ
அந்த மாதிரி சூழ்நிலையில் இந்த செஃபாலஜிஸ்ட் வந்து அதை கருத்தில் வைத்துக்கொண்டு நீங்கள் அந்த கேள்வியை கேட்குறாங்களா அப்படின்னு கேட்டால், அதை மாதிரி நான் இது வரைக்கும் எந்த கருத்து கம்பெனியும் இந்த தேர்தலில் நான் பார்க்கல.
ம் ம்
அதனால் இப்போ இருக்கிற சூழ்நிலை தற்போதைய இந்த திமுக எப்படி இருக்கும், அதிமுக எப்படி இருக்கும், பாஜக நரேந்திர மோடி அவருடைய ஆட்சி எப்படி இருக்குது, இதையெல்லாம் ஒட்டித்தான் இந்த விஷயங்கள் நடக்கும்னு நான் நினைக்கிறேன். அதனால்
அதனால தான் நான் அந்த கேள்வியை கேட்டேன், களச்சூழல் எப்படி இருக்கிறது தான்.
அதுதான் இது இப்படி தான் ஓட்டளிக்க முடியும் மக்களுக்கு.
ம் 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 ம்
கடந்த பல தேர்தல்கள் இல்லாத அளவிற்கு மக்கள் விதவிதமாக சிந்தித்து நான் ஏன் இந்த கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும் என்று இந்த முறை சிந்தனை செய்வார்கள் என்று தான் நான் நினைக்கிறேன். அதனால் கருத்து கணிப்புகள் வந்து இந்த முறை எனக்கு தெரிந்து இதுவரையில் நடந்தது போலலாம் நியரஸ்ட் அப்படிங்கிறது தான் ஒரு கோலாக இருந்துச்சு. கருத்து கணிப்புகள் உறுதியாக இந்த மாதிரி பொய்யே ஆனால் கூட ஆச்சரியப்படுவதற்கு.
சிஆர்எஸ், நான் முதல்லையே திரு நாராயணன் கேட்ட கேள்வி தான் உங்கள்கிட்ட கேட்க விரும்புகிறேன். களச்சூழல், அதாவது இன்னைக்கு ஒவ்வொரு வாக்காளனும் என்ன எதிர்பார்க்குறான், என்ன சூழ்நிலையில் வாழ்கிறான், இது அவனுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா, ஏன் பிடிக்கல? அதனால தான் நிறைய போராட்டங்களை நம்ம சொல்ல முடியும் சுற்றி வரைக்கும் Tamilnadu முழுக்க எடுத்துக்கிட்டா கூட. இந்த சூழலில் இருக்கிறவன் எப்படி வாக்களிப்பான், என்ன சூழலில் இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்கள் இருக்கிறார்கள்? உங்களுடைய பார்வை.
இல்லை, நாராயணன் சாரும் ஷியாம் சார் ரெண்டு பேரும் சொன்ன ஒரு கருத்து ஒத்து போகிறேன்னா, இன்னைக்கு இருக்கிற சூழலில் கருத்து கணிப்பு என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடிய சூழலில் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இல்லை. இப்போ சமீபத்தில் கூட ஒரு டிவி கருத்து மக்கள் கருத்து கணிப்பு நடத்திட்டு இருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஷியாம் சார் சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 5-5.5 கோடி பேர் வாக்களிக்க போகிறாங்க. ஆனால் அவங்க மொத்தமாக 3000 பேர்ட்டு தான் 40 தொகுதியிலையுமே கருத்து கணிப்பு எடுத்திருக்காங்க. ஒரு தொகுதிக்கு வெறும் ஜஸ்ட் 300 பீப்புள். அப்போ நான் நினைக்கிறேன் அங்கே கூட போயிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். கம்ப்யூட்டர் உலகம் தானே, பட்டனை தட்டி உங்களுக்கு யாருன்னு போது இப்போ அந்த கட்சிக்காரங்க அவங்க கட்சியை தான் சார் சொல்லுவாங்க. பப்ளிக் சொல்லவே மாட்டாங்க sir. Public will never say நான் இவங்களுக்கு ஓட்டு போடுவாங்க. ஏன்னா அவங்க மைண்டில் லாஸ்ட் மினிட் வரைக்கும் என்ன இருக்குன்னு தெரியாது. இப்போ ஏடிஎம்கேனா நான் ஏடிஎம்கேன்வேன், டிஎம்கேனா டிஎம்கேன்வாங்க, பிஜேபினா பிஜேபின்வாங்க. பப்ளிக் சொல்லவே மாட்டேங்குது. ஏன்னா என்னுடைய அதிமுக வரலாறுல நான் பார்த்தது 2014 அம்மா தனியாக நிற்கும் போது இதே கருத்து கணிப்பு நடத்திய தொலைக்காட்சி அன்றைக்கி அம்மாவுக்கு வந்து மிஞ்சி மிஞ்சி போனால் 10 தனியாக நிற்கிறாங்க, 10 சீட்டுக்குள் வரலாம் அப்படிங்கிற மாதிரி முதல்ல போட்டாங்க. எலெக்ஷன் நடக்க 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 10லேருந்து 15க்குள் அப்படின்னு போட்டாங்க. 37ன்னு அவங்க போடவே இல்லை. எலெக்ஷன் முடிஞ்சு வருது, 37 சீட்டு அம்மா ஜெயிக்கிறாங்க. அந்த தொலைக்காட்சி அதை சொல்லவே இல்லை. 2016 அதே தொலைக்காட்சி மறுபடியும், ஏன்னா ஆட்சி மாற்றம் என்பது ஒவ்வொரு 5 வருஷம் நடக்கிறது தான். ஸோ மறுபடியும் திமுக தான் ஆட்சிக்கு வரப்போகுது, எடப்பாடி பழனிசாமி தோத்து போவார்னே போட்டாங்க சார்.
ஒரு அனுமானம் அது.
அதில் எடப்பாடியில் சர்வே பண்ணி திரு எடப்பாடி பழனிசாமி தோற்கிறார் எடப்பாடியில் அப்படின்ற மாதிரியே போட்டாங்க. எக்ஸிட் போல் என்ன போட்டாங்கன்னா, இந்த அன்றைக்கி ஓட்டெல்லாம் முடிஞ்சிட்டு அன்றைக்கி ஈவினிங் போடுறாங்க, டஃப்பாக இருக்கும், ஏடிஎம்கேயும் ஆட்சிக்கு வரதுக்கு வாய்ப்புகள், ஏன்னா நம்ம ஓட்டு போட்டு வெளில வந்தவங்க அப்புறம் சொல்லுவாங்க யாருக்கு போட்டு அப்படி போட்டாங்க. இப்போ சமீபத்தில் ஆர்கே நகரும் பார்த்தோம், நமக்கு 4வது இடம் வரைக்கும் போச்சு. இப்போ நான் இப்போ என்னன்னா ஊடகங்கள் என்னன்னா ஆளும் கட்சிக்கு சப்போர்ட் பண்ணுங்கிறதுக்காக கருத்து திணிப்பை வந்து நடத்துறாங்க.
ரைட்.
ஏன்னா உங்களை அரசு கேபிள்லேருந்து எடுத்துருவோம்.
ஏன் பண்ணணும் அதுக்கு நான் அதான் சொல்றேன், ஏன் பண்ணணும், அதுக்குள்ள சூழல் இருக்கிறதா, அதான் கேள்வி.
அதுதான் சார். இப்போ நீங்கள் வந்து அரசாங்கத்துக்கு நீங்கள் கட்டுப்படலைன்னா உங்களை கேபிள்லேருந்து தள்ளிடுவோம், அரசு கேபிள்லேருந்து எடுத்து. அது ஸ்டேட்டில் மட்டும் இல்லை, சென்ட்ரல் கவர்மெண்ட்லேயும் இருக்குது. அது வந்து அங்கே காங்கிரஸாக இருந்தாலும் பிஜேபி இருந்தாலும் they are
central கவர்மெண்ட்ல எப்படி அந்த மாதிரிலாம் செய்ய முடியும்னு தெரியல.
இல்லை இல்லை சார், இருக்குது சார். சென்ட்ரல் கவர்மெண்ட்லேயும் சில சேனல்ஸ் பார்த்தீங்கன்னா நான் மொனாப்லியே பார்க்குறேன், தேல் சப்போர்ட் ஒன்லி பிஜேபி. இப்போ அதே சேனல்ஸ் காங்கிரஸ் ஆட்சி இருக்கும்போது காங்கிரஸ் சப்போர்ட் பண்ணி நான் பார்த்துருக்கேன். நான் அஃப்கோர்ஸ் அம்மா 2014லேருந்து நான் இங்கிலீஷ் சேனல்ஸ் போகிறதுனால காங்கிரஸ் ஆட்சி இருந்தப்போ காங்கிரஸ் சப்போர்ட் பண்ணி அதே சேனல்ஸ் காங்கிரஸ் சப்போர்ட் பண்ணாங்க.
சரி.
அன்னைக்கு இருந்த காங்கிரஸ் ஆட்சியை அதே சேனல்ஸ் இன்னைக்கு பிஜேபி சப்போர்ட் பண்றாங்க. ஸோ அவங்க வந்து என்னன்னா அவங்களுடைய பிஸ்னஸ்க்கு வந்து இருக்கலாம், தடங்கள் இருக்கலாம். நம்ம அவங்களுடைய, நான் அவங்கள குற்றம் சொல்லலை, பட் திணிக்கப்படுற கருத்து திணிப்பாக தான் இன்னைக்கு வந்து முக்காவாசி இருக்கு. ஏன்னா இப்போ சொல்றேன் சார், பப்ளிக் வந்து டெஃபினட்டா நான் இன்னாருக்கு ஓட்டு போட போறேங்கிறத சொல்லவே மாட்டாங்க. நான் அதுதான் சொல்றேன், கருத்து கணிப்பு எப்போ நீங்க எடுக்கிறீங்கன்னா பிப்ரவரி மாதம் ஒண்ணுமே வரல. இப்போதான் போன வாரம் தான் கூட்டணிகள்லாம் முடிவாகி வேட்பாளர்லாம் அறிவிக்கப்பட்டு வேட்பாளர் களத்து இருக்கும் போது நீங்கள் போய் கருத்து கணிப்பு எடுத்தாலும் கூட, இப்போ ஷாம் சார் காலம் வேற, அது ஒருத்தர் எழுதி அனுப்புறாங்கன்னா அது வந்து அவங்களோட கையெழுத்து அதில் இருக்கும், நான் இவருக்கு ஆதரவளிக்கிறேன்னு. நீங்கள் சொன்ன மாதிரி ஏஜென்ட்ஸ் கூட நம்ப முடியாது. அதில் ஏடிஎம்கே சப்போர்ட்டராக இருந்தால் அவங்க ஏடிஎம் கிட்ட மட்டுமே கருத்து கணிப்பு எடுப்பாங்க, டிஎம்கே சப்போர்ட்டர்ஸாக இருந்தால் ஏன்னா அது மனசுல இருக்கும்ல, என் கட்சிக்கு நான் செய்யணுன்ற மாதிரி. அது மீதி நியூட்ரல் பர்சன் எழுதுறாங்கல்ல, அதை நம்ம எடுத்துக்கலாம், ஏன்னா அவங்க நியூட்ரல். ஆனால் இன்னைக்கு வந்து இது வந்து நம்ம நேராக போகணுங்கிறதே இல்லை. உட்காந்து பட்டனை தட்டி எனக்கு இத்தனை பேர் பதில் சொன்னாங்க, நான் ஆன்லைன்லேயே இன்னைக்கு முடிச்சிடுறாங்க. ஸோ இன்றைக்கு பொறுத்த வரைக்கும் கருத்து கணிப்பு என்பது டெஃபினட்டாக இன்னைக்கு ஒரு ஒரு நியாயமான இடத்துல இல்லை, அது பலிக்கு அது நடக்கும் அப்படிங்கிற இடத்துலையோ இல்லை.
திரு இளங்கோ, உங்கள்கிட்ட அதே கேள்வி தான் கேட்குறேன். ஏன்னா முதல்ல இந்த அஸ்திவாரத்தில் தான் மேலே அடிக்கடி அடிக்கடி கொண்டு போக வேண்டியிருக்கு. ஓட்டு போட்டது இப்போ எனக்கு ஒரு அரசை பிடிக்குதுன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கணும். இந்த அரசை எனக்கு பிடிக்கவில்லைன்னா கூட எனக்கு காரணம் இருக்கணும் இல்லையா? அந்த அடிப்படையில் தான் ஓட்டு போட போகிறது. திரு நாராயணன் சொன்ன மாதிரி அது குடும்பத்துக்குள்ளேயே மாறுபடலாம், அது வேற. பொதுவான கருத்து என்னென்னா, இந்த அரசை நான் ஏன் வெறுக்கிறேன், இந்த அரசை நான் ஏன் விரும்புகிறேன், அது ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் இருக்குது. உங்களுடைய பார்வையில் இந்த களச்சூழல் அரசை விரும்புகிற மாதிரி இருக்கா, எதிர்க்கிற மாதிரி இருக்கா? அதுதான் அந்த களச்சூழல் என்ன எப்படி இருக்குன்னு கேட்குறது உங்களுடைய முதல் கட்ட பார்வை.
அந்த கருத்து ஓகே. முதல் கட்ட கருத்து கணிப்பு இவங்க எடுக்கிற சாம்பிள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 18,000 20,000 அது அந்த மாதிரி இருக்குது.
இல்லை, அதுக்கு நம்ம விட்டுலாம். நம்ம நான் கேட்குற கேள்விக்குள்ளாங்க, அது இன்னைக்குள்ள களச்சூழல் எப்படி இருக்குது?
இப்போ இன்னைக்கு களச்சூழல் வந்து நார்மலாக வந்து அரசுக்கு ஆளுங்கட்சிக்கு எதிரான ஒரு அலை இருந்துட்டு இருக்கும். இப்போ அது வந்து ரெண்டு ஆளுங்கட்சி, மத்தியில் உள்ள ஆளுங்கட்சி, மாநிலத்தில் உள்ள ஆளுங்கட்சி ரெண்டும் சேர்ந்து இன்னைக்கு வந்து கூட்டணி அமைச்சிருக்கிறதுனால ஒரு ஒட்டுமொத்தமான எதிர்ப்பு இருக்குது. இன்னைக்கு வந்து ரெண்டு ஆளுங்கட்சியும் ஒன்று சேர்ந்து வரும்போது மாநிலத்திலேருந்து உள்ள எதிர்ப்பு, மத்தியில் உள்ள எதிர்ப்பு, அந்த எதிர்ப்பாலே இங்கே வந்து நல்லாவே தெரியுது. தமிழகத்தில் வந்து மோடி மேல் உள்ள அதிருப்தி, இன்னைக்கு வந்து கஜா புயலில் பாதிக்கப்பட்ட போது அதுக்கு வருத்தம் வராது, வருத்தம் தெரிவிக்காது, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்க்கும்போது எதிர்ப்பாலே நல்லா தெரியுதுங்க. அதை ஒட்டி தான் கருத்து கணிப்புகளுமே இவங்க வந்து சொல்கிறாங்க. ஒவ்வொரு இதில் நீங்கள் லாஸ்ட்டு 3 கருத்து கணிப்புகள் எடுங்க நாடாளுமன்றத்தில் 2004, 2009, 2014. அப்போ சொல்லும்போது பார்த்தீங்கன்னா 2004 என்ன சொன்னாங்க, எல்லாமே மீடியாலேருந்து சொன்னது, மக்கள்லேருந்து சொன்னது, பிஜேபி வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் அப்போ வந்து காங்கிரஸ் வந்து ஆட்சி அமைச்சிச்சு. அதே 2014 பார்த்தீங்கன்னாக்கா ட்ரெண்ட் சொன்னாங்க, பிஜேபி வந்து கூட்டணி ஆட்சி அமைக்கும் அப்படின்ட்டு. ஆனால் பிஜேபி வந்து தனிப்பெரும்பான்மையில் 282 சீட்டு வந்துச்சு. அதை யாருமே எந்த கருத்து கணிப்பிலுமே வந்து ஒரு கருத்து கணிப்பு தவிர வேறு எந்த கருத்து கணிப்பிலும் இந்த அளவுக்கு அவங்க கூட்டணி ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க வண்டி. ஆனால் பிஜேபி வந்து தனிப்பெரும்பான்மை வரும் அப்படிங்கிறது வந்து எந்த கருத்து கணிப்பிலும் சொல்லலை. அப்போ வந்து கருத்து கணிப்பு ஒரு மாதிரியாக இருந்தால் கூட ஓரளவு ட்ரெண்டை வந்து கணிச்சிடுறாங்க. ஓரளவு இந்திய அளவிலும் சரி, இங்கே தமிழகத்துலையுமே இப்போ நடந்த 2 நாளுக்கு முன்னாடி அந்த அந்த கருத்து கணிப்பில் கூட ஓரளவு ட்ரெண்டு அவங்க சொல்கிறாங்க. ஆனால் அந்த ட்ரெண்டை பார்க்கும்போது இங்கே Tamilnadu ட்டில் அந்த மாதிரி ட்ரெண்ட் இருக்கா அப்படின்னாக்கா தெரியல.
அதுதான், அதுக்காக தான் அந்த கேள்வியை கேட்டேன் நான்.
அந்த ட்ரெண்டு வந்து இப்போ இங்கே தமிழகத்தில் வந்து அந்த மாதிரி ட்ரெண்டு நமக்கு தெரியல. இப்போ வந்து களத்தில் நாங்கள்லாம் போய் பார்க்கும்போது ஃபீல்டில் மக்களை சந்திக்க போகும்போது அப்போ வந்து வட இந்தியாவுக்கு ஒரு மாதிரியாகவும் தென்னிந்தியாவில் ஒரு மாதிரியாகவும் ஆன ஒரு நிலை இருக்கிறது நமக்கு நல்லா தெரியுது. இப்போ வந்து வட இந்தியாவில் வந்து இப்போ தேர்தல் வந்து சமீபத்தில் நடந்த சட்டமன்ற தேர்தல் ராஜஸ்தானாக இருக்கட்டும், மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர், இதில் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பிஜேபிக்கும் காங்கிரஸுக்கும் வாக்கு சதவீதம் குறைவு தான். ஈவன் பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசத்தில் வந்து காங்கிரஸை விட பிஜேபி வந்து ஒரு சதவீதம் வந்து கூடுதலாக இருக்குது, சீட்டு குறைஞ்சிருச்சு.
வாக்கு சதவீதம் அதிகம்.
அப்படி இருக்கும்போது இப்போ வந்து இவங்க வந்து அங்கே வந்து திரும்பவும் அந்த மாதிரியான ஒரு எதிர்ப்பலைகள் இருந்தும் ஒரு ட்ரெண்ட் அவங்க காமிக்கிறது கருத்து கணிப்பில் பிஜேபியில் வந்து திரும்ப மீண்டும் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பட் தமிழகத்தில் பொறுத்தளவில் அந்த மாதிரி ட்ரெண்டு நாங்கள் போய் மக்களை போய் சந்திக்கும் போதும் அப்படிங்கும்போது பார்க்க முடியல, எங்களுக்கு அது வந்து தெரியல. அது எப்படி இனிமேல் வந்து அடுத்தடுத்த இதில் வந்து வேட்பாளர் பட்டியலில் அறிவிப்பு கொடுத்துருக்குறாங்க. அதன் பிறகு வந்து இவங்க பிரச்சாரம், பிரதமர் எத்தனை முறை வர்றாரு, அடுத்தது இங்கே ராகுல் காந்தி எத்தனை முறை வர்றாரு, இவங்க பிரச்சார முறைகள் எல்லாம் எப்படி இருக்குது, அதுக்கு இடையில ஏதாவது இஷ்யூ இப்போ வந்து பொள்ளாச்சி இஷ்யூ மாதிரி ஏதாவது ஒரு இஷ்யூ ஏதாவது வந்துச்சுனாக்கா அது ஆளுங்கட்சிக்கு எதிர்கட்சிக்கு எப்படி சாதகமான சூழலாக மாறும், அதெல்லாம் அதை பொறுத்து தான் வந்து தேர்தலுடைய முடிவுகள் வந்து ஒரு 10% மாறுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது.
சரி நேயர்களை, மீண்டும் ஒரு KelvigalAayiram நிகழ்ச்சி உங்கள் சந்திக்கும் வரை உங்களுக்கு நன்றியும் வணக்கமும் சொல்லி விடைபெறுவது உங்கள் எம்ஜே ரகு. வணக்கம் நேயர்களே.